ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் கூடுதல் கட்டிடத்தையும் நான்கு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் பேருந்து நிலையம் விரிவாக்க பணிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் பார்வையிட்டு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது கட்டுமான பணிகள் குறித்த நேரத்தில் விரைந்து முடிக்க வேண்டும் என ஒப்பந்ததாரரிடமும் அதிகாரிகளிடமும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மருத்துவமனையில் உள்நோயாளிகளிடம் சிகிச்சை குறித்தும் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் உணவு குறித்தும் சரியான நேரத்தில் வழங்கப்படுகிறதா எனவும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து ஜம்புகுளம் பகுதியில் மகளிர் சுய உதவி குழுவினர் நடத்தி வரும் அழகு நிலையம் மற்றும் எல்இடி பல்ப் தயாரிக்கும் இடத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மகளிர் குழு தயாரிக்கும் பல்ப் விற்பனை செய்வதற்கு முறையாக வழி ஏற்படுத்தி தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்போது நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ஆனந்தன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டோட்டலாக அஞ்சு பிளாக்ல வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் வந்து அஹ், நடந்து வந்துட்டு இருக்கு. இதில் வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் வந்து மெயின் காம்பனன்ட்ஸ் என்னன்னா, நம்ம வந்து ப்ரொடியூசர் குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம், என்டர்பிரைஸ் குரூப் ஃபார்ம் பண்ணுறோம். இது வந்து ஃபார்மும் நான் ஃபார்ம் ஆக்டிவிட்டினா டிவைட் பண்ணிட்டு ப்ரொடியூசர் குரூப்ஸும் என்டர்பிரைஸ் குரூப்ஸ் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் இருக்கிற குழு வந்து ஃபார்ம் பண்ணி அவருக்கு வந்து பேங்க் லிங்கேஜும் கொடுக்குறோம். ஆஹ் அதுக்கு அடிஷ்னலாக வந்து வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலமாக வந்து ஆஹ் ஆஹ் உதவி தொகையும் கொடுத்துட்ருக்கோம். இது மெயின் மெயின் நோக்கம் என்னன்னா, இதுல வந்து யாருக்கு வந்து தொழில் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஆர் ஆல்ரெடி ஏதாச்சும் சின்ன தொழில் பண்றாங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஹையர் ஆர்டர்ல கொண்டு போயிட்டு நல்லா மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு செல்ஃப் சஸ்டெய்னிங் ப்ராஃபிட்டபிளா வந்து ஒரு தொழில் சஸ்டெயின் பண்றதுக்கு தான் இந்த சப்போர்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். குரூப் மட்டுமே இல்லாம இண்டிவிஜுவல் கிராண்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். அதுக்கு வந்து இந்த மேட்சிங் கிராண்ட் சப்போர்ட்னு சொல்லுவோம். இப்போதான் வந்து ஒரு கடையை பார்த்தோம். ஸோ இதுக்கு என்னன்னா, சின்ன சின்ன தொழில் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கும் இருக்கிற தொழில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கும் இதுல வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஷோலிங்கர்ல வந்து நமக்கு டார்கெட்டை வந்து நூ நூறு நானோ என்டர்பிரைசஸ் பண்ண வேண்டியது இருக்கு. சின்ன தொழிலெல்லாம் உருவாக்க வேண்டியது இருக்கு. அதில் ஆல்ரெடி வந்து சிக்ஸ்டி பண்ணிருக்கோம். ஸோ இன்னும் வந்து ஃபார்ட்டி பண்ண வேண்டியது இருக்கு. இந்த பண்ண இந்த சின்ன சின்ன தொழில் வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ஹையர் ஆர்டர் லோன் கொடுத்துட்டு அவர்களை வந்து நம்ம டெவலப் பண்ண போறோம். ஸோ இப்போ பார்த்தது வந்து எல்இடி பல்ப் பண்றாங்க இருபது பேருடைய குழு குழு. இதுல வந்து பத்து பேர் பத்து பத்து பேரை பேட்சஸில் வந்து இந்த ஆர்டர் எடுத்துட்டு அசெம்பிள் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணிட்டு தென் வந்து இங்கே லோக்கல் ஏரியாவில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து நம்ம ஒரு பிராண்டிங் கொடுத்துட்டு, தனி பிராண்டிங் கொடுத்துட்டு இவருக்கு வந்து மார்க்கெட்டிங் சப்போர்ட்டும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுதான் நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் இவருக்கு தேவை இருக்கிற சப்போர்ட் வந்து லோன் சப்போர்ட் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து நம்ம பண்ணி தருவோம். Thank you.